Hello friends, welcome to our channel. Friends, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சார்ஜ்பே சர்வீஸை பத்தி தான் நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்க போறோம். ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு இந்த சார்ஜ்பே பத்தி தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய சேனல்லே இதை பத்தி ஆல்ரெடி டீட்டெயில் பிளான் வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்திருந்தோம். அது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து வீடியோ கொடுத்திருந்தோம். ஓகே, இப்போ நம்ம வந்து மறுபடியுமே நிறைய நபர்கள் கேட்டுக்கிட்டதுனால மறுபடியுமே நம்ம சார்ஜ்பே சர்வீஸை பத்தி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கோம். ஸோ இன்னுமே நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு சார்ஜ்பே யூஸ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. நம்மளுக்கு முதலீடே இல்லாம ஒரு வருமானம் கிடைக்கிற வாய்ப்பு. நான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேல இந்த சார்ஜ்பே அக்கௌண்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, சார்ஜ்பே அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு Recharge portal. ஓகேங்களா? அதாவது இப்போ நம்ம நிறைய ரீசார்ஜ் போர்ட்டல்லாம் இப்போ வந்திருக்கு. ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா நிறைய Recharge portal இருக்கு. அதுல வந்து நம்ம கண்டிப்பா ஏதாவது ஒரு இனிஷியல் அமௌண்ட் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆனா இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சார்ஜ்பே அப்படின்னா நம்ம கூகுள் பே, ஃபோன்பே எப்படி யூஸ் பண்றோமோ சேம் அதே மெத்தட் தான் இதுவுமே. ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த சார்ஜ்பேயை பயன்படுத்துறது மூலயமா நம்மளுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு வருமானம் இருக்கு. இதுல நம்ம எதையும் வாங்கணும் விற்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம ரீசார்ஜ் பண்ணும்போது வேலெட்ல பணம் வச்சுக்கிட்டு ரீசார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. நம்ம ஒவ்வொரு முறை ரீசார்ஜ் பண்ணும்போது நம்மளுக்கு உடனே கேஷ்பேக்குமே கொடுக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த சேட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம ஒரு பிளானை சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது நம்ம சூஸ் பண்ணுற பிளான் ஒன்றா இருக்கும். பட் ஆனால் நம்ம பே பண்ணுற அமௌண்ட் வேறையாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கமிஷனும் அவங்க பிடிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒன் டபுள் ஃபைவ் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறதா வச்சுக்குவோம். இப்போ நம்ம ஃபோன்பேலேருந்து பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு ஒரு ஒரு மூணு ரூபா எக்ஸ்ட்ரா பிடிப்பாங்க. அதாவது நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா நம்ம வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே நம்ம சார்ஜ் பேல பண்ணுறோம், நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா பிளானுக்கு சார்ஜ் பேல பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா புள்ளி இருபத்தி ஒரு பைசா தான் பண்ண போகிறோம். இதில் நம்மளுக்கு லாபம் பார்த்தீங்கன்னா கேஷ்பேக்காக நம்மளுக்கு கிட்டத்தட்ட நாலு ரூபா கிட்ட நம்மளுக்கு கிடைக்கும். மூணு ரூபா எழுபத்தி ஒன்பது பைசா கிட்ட நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த சேட்டு தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம என்ன பிளான் ரீசார்ஜ் பண்ணுறோமோ சார்ஜ் பேலேருந்து பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இதில் வேலெட்டில் பணம் ஆட் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. D T H recharge, mobile recharge, electric bill இந்த மாதிரி நிறைய ரீசார்ஜ் பண்ணுறோம் இல்லையா? எல்லா ரீசார்ஜுமே நீங்கள் வந்து சாதாரணமாக ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம்லேருந்து பண்ணுறீங்க அப்படின்னா கண் இனிமே நீங்கள் வந்து அந்த தப்பை பண்ணாதீங்க. இனிமே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சார்ஜ் பே மூலியமா இந்த சார்ஜ் பேல நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு இது மூலியமா நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய செலவு வந்து வருமானமாக நம்மளுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய மிஷன் அண்ட் விஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள சார்ஜ் பே வந்து ஒரு நிலையான சேவையை நம்மளுக்கு வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி, அதாவது ஐம்பது சதவீத மக்கள் வந்து இது மூலியமா நல்ல ஒரு வருமானம் பெற உள்ளதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சார்ஜ் பே மூலியமா மக்களுக்கு ஒரு தொழிலையுமே அவங்க கொடுக்குறாங்க. வாழ்நாள் முழுவதும் நம்மளுக்கு வருமானம் தரும் அப்படிங்கிறதையுமே அவங்க வந்து விஷன் அண்ட் மிஷன்ல ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சார்ஜ் பேல நீங்க எந்த விதமான ஜாயின் ஃபீஸும் கிடையாது. பிளாட்ஃபார்ம் ஃபீஸோ சார்ஜஸ் அந்த மாதிரி எந்த விதமான சார்ஜஸுமே இதுல வந்து வசூலிக்கப்படாது அப்படிங்கிறது ரொம்ப அக்யூரேட்டா சொல்லியிருக்காங்க. இதுல எந்த முதலீடும் இல்லை. அதுதான் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு ரூபாய் கூட கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாம இதோட சர்வீஸை மட்டும் நம்ம பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுல நிறைய பேர் வந்து நம்மளுக்கு கீழேயே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ நிறைய புதுசாக வர நிறைய நபர்கள் வந்து இதில் ரிஜிஸ்டர் லிங்க் எங்கே இருக்குது, இதில் எப்படி நம்ம ரெஃபர் பண்ணுறது, நெக்ஸ்ட் வந்து இதில் எப்படி மொபைல் ரீசார்ஜ்லாம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ என்னோட வேலெட்டை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த சாஜ்பேயில் பார்த்தீங்கன்னா சாஜ்பே, சாஜ்பே கம்யூனிட்டி, சாஜ்பே பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மூணு ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நாம் வந்து மெயினாக நம்ம பார்க்க போகிறது இந்த சாஜ்பேயை பற்றி தான். நம்ம வந்து நிறைய நீங்கள் வந்து பெரிய டீம் லீடர், நீங்கள் நிறைய ரெஃபரில் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சாஜ்பே கம்யூனிட்டி அப்படிங்கிறது தேவைப்படும். சேம் இதை பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல அது மாதிரி இருக்கும். ஸோ இதை பற்றி நம்ம வந்து அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாரும் மொபைல்லையும் இருக்க வேண்டியது இந்த சாஜ்பே அப்படிங்கிறது தான். இப்போ நான் என்னோட சாஜ்பே அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்னோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளுடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நியூ யூசருக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு கீழே நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, நிறைய நபர்கள் வந்து இந்த சாஜ்பே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ புதுசாக வர கஸ்டமருக்கு தான் இதில் எப்படி ரெஃபர் லிங்க் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல. அதை தான் இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரீசார்ஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நம்ம mobile recharge, D T H, electric, postpaid recharge எல்லாமே நம்ம வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பில் பேமெண்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Gas bill, FASTag, insurance, L I C அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய பில் பேமெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இப்போ வந்து அவைலபிளாக தான் இருக்குது, நம்ம எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸுமே பேமெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே அவங்க வந்து இ ஸ்டோருமே இ காமர்ஸ் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இந்த இ ஸ்டோருக்குள்ளே போனீங்கன்னா தெரியும், நிறைய ப்ராடக்ட், டிஷர்ட், பேனா அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் கூட வச்சிருக்காங்க. நீங்கள் கூட அது உள்ளே போயிட்டு சேம் நம்ம அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் எப்படி பை பண்ணி வாங்குவோமோ அதே மாதிரி நம்ம வந்து இ காமர்ஸையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு இப்போதைக்கு இது தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து அவங்க வந்து இதெல்லாம் கம்மிங் சூன் சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கு கீழே நம்ம ஸ்க்ரால் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே தான் நம்மளுக்கு முக்கியமானது, அதாவது சப்போர்ட். நம்மளுக்கு இந்த சாஜ்பேல என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நம்மளுக்கு WhatsApp, chat with use, YouTube, Telegram, Facebook அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லா வித சப்போர்ட்டுமே அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்மளுக்கு சப் எந்த ப்ராப்ளமே சாஜ்பேல ரீசார்ஜ் பண்ணும்போது வராது. சப்போஸ் வந்தாலும் நம்மளுக்கு உடனே அவங்க வந்து க்யூர் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த சாஜ்பே ஆப் வந்து என்னென்ன ஆப், அதாவது சாஜ்பே, சாஜ்பே கம்யூனிட்டி, சாஜ்பே பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மூணு விதமான ஆப் இருக்குது. நம்ம இப்போதைக்கு யூஸ் பண்ணுறது இந்த சாஜ்பே மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் நம்ம கேட்டது இதில் ரெஃபர் லிங்க் எங்கே இருக்குது, எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே ரெஃபர் அண்ட் ஏர்ன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறீங்க இல்லையா, அது வந்து சாஜ்பேலையா இல்லை சாஜ்பே கம்யூனிட்டியான்னு கேட்பாங்க. நீங்கள் இந்த கம்யூனிட்டியை வந்து இப்போதைக்கு ரெஃபர் பண்ண வேணாம், ஏன்னா இது பெரிய டீம் எடுக்கிறவங்க மட்டும் தான் அதை யூஸ் பண்ணிக்கிறோம். சப்போஸ் நீங்கள் பெரிய லெவலில் டீம் எடுப்பீங்க அப்படின்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அதையுமே சொல்லித்தரேன். இப்போ நான் அந்த சாஜ்பே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். அதை நான் இப்போ கிளிக் பண்ணோன்னே கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெஃபர் லிங்க் வந்துடும். இப்போ நம்ம அந்த ரெஃபர் லிங்கை வந்து காப்பி பண்ணிக்கலாம், இல்லாட்டி டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் கூட நம்ம யாருக்குமே ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நான் காப்பி பண்ணிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப்பில் போயிட்டு அந்த காப்பி பண்ண லிங்க்கை வந்து பேஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம வந்து லிங்க்கை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். இப்படி ஷேர் பண்ணோன்னே ஷேர் பண்ணோன்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நிறைய பேருக்குள்ள கேள்வி, இப்போ நம்ம லிங்க்கை வந்து ஷேர் பண்ணிட்டோம், இப்போ ஒருத்தவங்க புதுசாக வர்றாங்க அப்படின்னா எப்படி நம்ம அவங்கள ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படியுமே நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு புதுசாக யாராவது இந்த சார்ஜ் பே லிங்க் அனுப்புகிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அந்த லிங்க்கை டச் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து லிங்க்கை டச் பண்ணிட்டேன். ஓகே, நம்ம லிங்க்கை டச் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ப்ளே ஸ்டோர் தான் போகும். ஓகேங்களா? டைரெக்டாக அந்த லிங்க்கை டச் பண்ணோடனே ப்ளே ஸ்டோர் போகும். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஃபஸ்ட்டு அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ நான் ஓப்பன் கொடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு அலோவ் கேட்கும், நீங்கள் அலோவ் கொடுத்துக்குங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நான் நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். இது மாதிரி நம்ம மூணு வாட்டி நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே கீழே பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டார்டட்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, இதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட் டைம் உள்ளே வரீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுக்கணும். ஓடிபி கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மளுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், நீங்கள் என்ன நம்பரில் ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்களோ அந்த நம்பர் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கெட் ஓடிபி அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு மொபைலில் வர ஓடிபியை நீங்கள் ஒரு ஆறு நம்பர்ஸ் இருக்கும், அந்த ஆறு நம்பரையுமே மேலே நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் நேம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கே உங்களுடைய ஃபுல் நேம் கொடுங்க. உங்கள் பேங்க் பாஸ்புக்கில் என்ன நேம் இருக்கோ அதே மாதிரி கொடுங்க. உங்கள் ஆதார் பேன்லலாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி நேம் கொடுங்க. உங்கள் நிக் நேம்லாம் கொடுக்காதீங்க. ஓகேங்களா? ஏன்னா இதில் கேஒய்சி பண்ணுறப்ப நம்ம கரெக்டான நேம் இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கரெக்டான நேம் கொடுத்துட்டு உங்கள் கரெக்டான மொபைல் நம்பர் கொடுத்துட்டுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸும் கரெக்டான இமெயில் அட்ரஸ் கொடுங்க. ஏன்னா இமெயிலையும் நம்ம வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். கரெக்டான இமெயில் அட்ரஸ் கொடுத்துங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல உள்ள நம்பரை நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்காக அதுவே தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா செட்டப் ப்ரொஃபைல் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, கரெக்டாக நம்ம ஓடிபி கொடுத்தாச்சு. மொபைல் நம்பர், மெயில் ஐடி கொடுத்துட்டு கீழே வந்து நம்ம செட்டப் ப்ரொஃபைலை கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு சேவிங் ப்ரொஃபைல்னு வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே வந்துட்டோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணும்பொழுது இந்த மொபைல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் நீங்கள் ஃபோன்பே ஜிபேல எப்படி நீங்கள் வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணீங்களோ சேம் அதே மாதிரி மொபைல் ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் வந்து நிறைய வாட்டி மொபைல் ரீசார்ஜ், எலக்ட்ரிக் பில் ரீசார்ஜ்லாம் கட்டியிருக்கேன். அதோட ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா கீழே ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், நான் எவ்வளவு ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன், எல்லாமே எனக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நீங்கள் வந்து இது மூலியமாக கூட ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் நீங்கள் எந்த அளவுக்கு டீம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்கம் இன்னுமே அதிகமாகும். ஓகேங்களா? ஸோ இது ஃப்ரீங்கிறதுனால யாருமே மிஸ் பண்ணாமல் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிங்க. இன்னும் நீங்கள் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம்ல தான் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் வந்து இந்த சார்ஜ் பேவை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் வேறு இந்த சர்வீஸில் வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்போஸ் எதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எதுவும் ஹெல்ப் வேணும்னாலுமே கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் முடிஞ்ச அளவு நான் அதை வந்து சால்வ் பண்ணி கொடுக்குறேன். Thank you.